ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஏன் ஒன்று அவன் தானே இரண்டு அவன் ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் இன் அருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழ் உம்பற் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே.
சிவாச்சாரிய பெருமக்களுடைய திருவடிகளையும் போற்றி மகிழ்கிறேன். ஓதுவாமூர்த்திகள் பெருமக்களுடைய திருவடிகளையும் போற்றி மகிழ்கிறேன். நம்முடைய இனிய பெரியவர் திருவாளர் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் அவர்கள் மாதந்தோறும் இதை விடாது ஒரு குடும்ப நிகழ்வாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவருடைய அன்பிற்கும் நான் தலைவணங்கிக் கொள்கிறேன். மாதந்தோறும் நிகழ்கிற விழாவிலும் இந்த குருபூஜை பெருவிழாவிலும் பொருளாதார உதவி செய்து பொருட்செல்வத்தை அருட்செல்வமாக மாற்றிக் கொண்டிருக்கிற திருப்பணி செல்வர்கள் அத்தனை பேருடைய திருவடிகளையும் போற்றி மகிழ்கிறேன். பல ஊர்களிலிருந்தும் வந்திருக்கின்ற சிவனடியார்கள் பெருமக்கள், மெய்யன்பர்கள், சித்தர்கள், பக்தர்கள், முத்தர்கள், திருமுறை செல்வர்கள், திருமந்திர செல்வர்கள் அனைவருடைய அன்பிற்கும் தலைவணங்கிக் கொள்கிறேன். சான்றோர்கள் பெருமக்களே, இன்று ஒரு அருமையான திருநாள்.
குரு பூஜை பெருவிழா. நாம எப்பொழுதுமே குரு பூஜை பெருவிழா கொண்டாடுபவர்களுக்கு பிறந்த நாள் வைபவம் கொண்டாடுவதில்லை. அரசியல் உலகத்தில் தான் நினைவு நாளும் கொண்டாடுவார்கள், பிறந்த நாளும் கொண்டாடுவார்கள். பிறந்த நாள் கொண்டாடுகிற பொழுது நான் அவங்க செய்யற ஒரு தவறுக்காக சொல்றேன். ஏன்னா நம்ம நம்ம எப்பொழுதுமே நம்மை சுற்றி நடக்கின்ற குற்றங்களையும் தவறுகளையும் குறைகளையும் நாம் எண்ணித்தான் அவற்றை கடந்து போக வேண்டும். இதை எடுத்திருப்பார், மைக் வேண்டாம். இம்மைக்கு இது போதும், மறுமைக்குத்தான் திருமூலர் அருள் செய்யும். ஆதலினாலே சான்றோர்கள் பெருமக்களே, நம்மை சுற்றி நடக்கிற நிகழ்வில் இருக்கிற குறைகள் நினைவு நாள் கொண்டாடுகிறவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது. ஏனென்றால் பிறந்த நாள் கொண்டாடுகிற பொழுது அவருடைய அவதான் அவருடைய பிறந்த நாளை கூட்டி ஐம்பத்தி எட்டுன்னா ஐம்பத்தி ஒன்பது அறுபதுன்னு சொல்லிட்டு போறாங்க. அவர்கள் நினைவு நாள் கொண்டாடிய பிறகு ஏது பிறந்த நாள் கூடுதல்? வாய்ப்பே இல்லையே, லாஜிக்கு பொருத்தம் இல்லையே, தத்துவத்துக்கும் பொருத்தம் இல்லையே. அதனால சான்றோர்கள் பெருமக்களே, நாம் குரு பூஜை பெருவிழாவை கொண்டாடிக் கொண்டிருக்கிறோம். குரு பூஜை என்றால் என்ன என்று கேட்டால், குருநாதருடைய சர்க்குருநாதருடைய நம்மை எல்லாம் ஏற்றம் செய்ய வந்த அவதார புருஷராகிய குரு குருநாதராகிய திருமூலநாய திருமூலநாயனாருடைய குருபூஜை பெருவிழா. அவர் எம்பெருமான் திருவடிநீடு அடைந்த திருநாள். எனவே அந்த அடைந்த திருநாளை நாம் கொண்டாடுவதால் அவருக்கு புதிதாக லாபம் ஒன்றும் இல்லை. அவர்களை கொண்டாட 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 நாம் ஒரு இன்ச்சு இன்ச்சா உயர்கிறோம். பண்பாட்டில், பக்தி திறத்தில், பல்வேறு விதமான கலாச்சார உணர்வில், சமய உணர்வில் இன்ச்சு இன்ச்சா உயர்கிறோம். எதை படித்தால் பட்டம் பெறலாம் என்பது போல, எதை படித்தால் எம்பெருமானிட்ட நெருங்கலாம் என்ற கேள்விக்கு விடையாகிய சிலபஸ் திருமுறைகள், திருமந்திரம். சாமானியமானதில்லை. அப்புறம் இன்னொரு செய்தி சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா அத ஐயா அவருடைய நூலை படிச்சுட்டு வந்தேன். இந்த சாத்தனூர் எல்லா ஊர்களைப் போல வெறும் பட்டா வழங்குகிற நிலப்பட்டாக்களுடைய நிலம் கொண்ட ஊர் அல்ல. இது வந்து பிரம்மதேயம்.
சதுர்வேதி மங்கலம். இந்த சொற்களெல்லாம் நீங்க தெரிஞ்சிருக்க. சாத்தனூர்ல இருக்கிறோம் நம்ம. சாத்தனூர் என்பது ஜப்பானை விட வசதி, சாத்தனூர் என்பது ரஷ்யாவை விட வசதி, சாத்தனூர் என்பது லண்டனை விட வசதி. நான் லண்டனுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன், ஆஸ்திரேலியா போயிட்டு வந்திருக்கிறேன். ஆனா அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் இயங்குவது எங்கள் நாட்டில் ஒரு சிதம்பரம் இல்லையே, எங்கள் நாட்டில் ஒரு மதுரை இல்லையே, எங்கள் நாட்டில் ஒரு சாத்தனூர் இல்லையே, எங்கள் நாட்டில் ஒரு திருவாவடுதுறை இல்லையே, எங்கள் நாட்டில் ஒரு மயிலாடுதுறை இல்லையே, எங்கள் நாட்டில் திருவாரூர் இல்லையே, எங்கள் நாட்டில் அண்ணாமலை இல்லை, காஞ்சிபுரம் இல்லையே. ஆச்சரியம் என்னவென்றால் திருவாரூரை சர்வேஸ்வரன் விரும்பி வந்து உட்கார்ந்தார். யார் பாடுறா? அப்பர் சுவாமிகள், லோயர் இல்லை. அப்பர் பாடுகிறார் தம் திரு திருத்தாண்டகத்திலே, உயிராவனம் இருந்து உற்று நோக்கி உள்ள கிளியில் ஒரு எழுதி உயிர் ஆவணம் செய்திட்டு உங்கை தந்தால் உணரப்படுவாரோடு ஒட்டி வாழ்வி ஐராவணம் ஏறாது ஆனேறு ஏறி அமரர் நாடு ஆறாரே ஆரூர் ஆண்ட ஐராம் வண்ணமே. அப்பர் சுவாமி பாட்டு. சிவபெருமான் அமரர் நாட்டை கூட ஆள விரும்பவில்லை. தேவர்கள் உலகம் அமராவதி, அங்கே இந்திரனுடைய யானை ஐராவதம், ஆயிரம் தந்தங்கள் கொண்ட யானை. அங்கே கற்பக விருட்சம் இருக்கிறது, காமதேனு இருக்கிறது, சங்கநிதி பதுமநிதி என்ற நிதிகள் எல்லாம் இருக்கின்றன. தீவால ஆகாத பேங்க் அதெல்லாம். ஆனா அந்த நாட்டை விரும்பாமல் சர்வேஸ்வரன் நம்ம திருவாரூருக்கு வந்து தங்கினாராம். நான் சொல்ல ஹர ஹர வசத்தியான விஷயம் காதுல விழுந்தா அடுத்த வார்த்தை ஹர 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 சொல்லணும். அது மாதிரி ஐயா தான் சொல்றாங்க ஹர ஹர ஹரன். ஒண்ணு இல்ல, இப்ப நீங்க இங்க வந்துட்டு போனதனுடைய அடையாளமா உங்க வாயிலிருந்து ஒரு பத்து முறை ஹர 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 சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த நோயும் வராது. சத்தியமா சொல்றேன். என் கைதட்டுங்க என்ன அரகரகரகரகர. அதனால சான்றோர்கள் பெருமக்களே, அமரர் நாடு ஆளாதே ஆரூர் ஆண்ட ஐராம் வண்ணமே. ஐராம் வண்ணம்னா ஐயர்னா நுண்மணல், நுண்மணலால் ஆகிய பெருமானே, புற்றிடம் கொண்ட பெருமானே என்று அந்த புற்றிடம் கொண்ட பெருமானுக்குரிய வரலாறு தாந்தோன்றீஸ்வரர் அவர் அவரா விரும்பி தோன்றினாராம். அது இருக்கட்டும். அந்த வகையிலே இந்த சாத்தனூருக்கு அவ்வளவு பெருமை இருக்கிறது. என்ன பெருமை என்று கேட்டால், இப்ப இப்ப இருக்கிற திருவாவடுதுறை மகாசன்னிதானத்துடைய திருவடிகளுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இருக்கிற திருவாவடுதுறை அந்த தலம், அந்த வளாகம், அந்த திருக்கோயில் ஆதீனம் தோன்றுவதற்கு முன்னே இருந்த அமைப்பு நிலையிலே சாத்தனூர் என்ற பிரம்மாண்டமான ஊருக்குள்ள திருவாவடுதுறை ஒரு பகுதி. அப்படின்னா திருவாவடுதுறை உள்ளடக்கிய சாத்தனூர். புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? இன்னொரு வகையில சொல்ல போனா, சாத்தனூர் மக்கள் வாழ்கிற ஊர், திருவாவடுதுறை மகேசன் எழுந்தருளியிருக்கிற கோயில் இருக்கிற இடம் அர்த்தம். நம்முடைய தமிழகத்தில மக்கள் வாழ்கிற ஊருக்கு நடுவிலே சுவாமி எழுந்தருளி இருக்கிற கோயில் இருந்தா அதுக்கு ஒரு தனி பெயர் இருக்கும், திருவெண்ணைநல்லூர். அதற்குள்ளே பெருமான் எழுந்தருளி இருக்கிற ஊர் இடம் திரு அருள்துறை. திருவெண்ணைநல்லூர் திரு அருள்துறை என்று பிரித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். அதுபோல திருவாவடுதுறை என்ற திருக்கோயில் உள்ளே உள்ளடங்கி இருக்கின்ற சாத்தனூர் என்ற பிரம்மாண்டமான கிராமம் இது சோழ வளநாட்டில் ஒரு பகுதியாக இருந்த இருந்தது. அடுத்தது இங்கு இந்த ஊருக்கு கல்வெட்டு என்ன பேர்னா சதுர்வேதி மங்கலம் பிரம்மதேயம். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, அக்காலத்து அரசர்கள், நல்லா புரிஞ்சுங்க தயவு செய்து, இப்ப நான் சொல்லுவது எந்த விதமான கருத்து வேறுபாடு உங்களுக்கு இருந்தாலும் அதை அப்படியே தள்ளி வச்சுட்டு திறந்த மனதோடு ஏற்க தயாராகுங்க. வெள்ளைத்தாள்ல தான் நல்லதை எழுத முடியும். முன்னமே கருப்பா இருக்கிற தாள்ல எழுத முயற்சி பண்ண சரியா வராது.
அதனாலதான் நம்முடைய நன்னூல் இலக்கணத்துல யாருக்கு பாடம் சொல்லி தரணும்னு கேட்ட பொழுது கோட்டம் இல் மனத்தில் நூல் கொடுத்தல் என்ப என்று நன்னூல் நூற்பா. முன்னமே வளைவு இல்லாத மனமா இருக்கணும். சரி, இப்போ அந்தணர்கள் பிராமணர்கள் அவர்கள் வாழுகிற இடத்திற்கு சதுர்வே சதுர்வேதி மங்கலம் பேர். மங்களம் மங்களம் என்றால் சிறப்பானதுன்னு அர்த்தம். சதுர்வேதி என்றால் நான்கு வேதங்கள் எப்பொழுது பார்த்தாலும் முழங்கிக் கொண்டிருக்கின்ற இடம் அர்த்தம். எந்த வீடு நலமாக இருக்க வேண்டும் இருக்கும் என்றால் அந்த வீட்டில் அமங்கல சொற்கள் இல்லாமல் இருந்தால், அது சீரியல் பார்க்கிற பொழுது வந்தாலும் சினிமா பார்க்கிற பொழுது வந்தாலும் வேறு விதமான காட்சி பார்க்க வந்தாலும் அது ஐயோ அப்பா ஆ அப்பா என்று அங்க ஒரு கலவரம் நடந்ததுன்னா அது நம்ம வீட்டுல வைப்ரேஷன் ஆயிடும். தயவு செய்து நான் சொல்லுவதை காதுல வாங்கிக் கொள்ளு. சரி, இந்த மாதிரி அந்த அமங்கல சொற்கள் நம்ம வீட்டில் வராமல் இருப்பதற்கு நம்ம டிவியை நிறுத்துறதோ சீரியல் நிறுத்துறதோ செல்ல நிறுத்துறதோ வேறு விதமான சினிமா காட்சி வளம்ப வன்முறை நிறுத்துறதோ யாருக்கு லாபம்? சிவச்சந்திரனுக்கா? இப்ப நான் சொல்றேன், இவ்வளவு இவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்றேனே, இது இப்படி செய்யறதுனால உங்க வீட்டுல நீங்க அந்த அமங்கல சொல் வராம இருந்து டிவி நிறுத்துனீங்கன்னா யாருக்கு லாபம்? வீட்டுல வாழறவங்களுக்கு லாபம். இது இதைத்தான் நான் சொல்றேன். ஆனா இப்ப நீங்க அதை நிறுத்த தயாரா இல்லைன்னா என்ன அர்த்தம்? நம்ம வீட்டுக்கு நலம் சேர்க்க நாமே தயாரா இல்லை என்று பொருள். அந்த அறியாமையில் முழுகி நாம் வாழ்ந்து கொண்டு கிடக்கிறோம். அதனாலதான் அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, நல்ல வேளையா அந்த சதுர்வேதி மங்கலம் பிரம்மதேயம்லாம் இருந்த காலத்துல நல்ல வேளையா விஞ்ஞானம் வளரல. இந்த செல்லு, டிவி, சீரியல் இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் வளரல. ஆனா இதுக்கு இந்த சூழ்நிலைக்கு மேலேயும் திருமூலருடைய குரு பூஜை பெருவிழாவிற்கு ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் திரண்டிருக்கீங்கன்னா அது சாத்தனூர் செய்த பெருமையும் நீங்கள் செய்த புண்ணியமும் காரணம். சொல்லுங்க எல்லாரும், சொல்லுங்க.
சிவபெருமான் கேட்டுட்டு இருப்பார். இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு கேட்கிறேன், நீங்க சொன்னதை சிவபெருமான் கேட்பாரு கேட்க கேட்பார்ல? சிவபெருமான் கேட்கறதுக்கு நம்ம சொன்னா என்ன தப்பு? யாரோ வாழ்வதற்கு வாழ்க வாழ்க சொல்லிட்டு கிடக்கிறோமே. அதனால அருமையான இந்த ஊர் சதுர்வேதி மங்கலம். அதை என்ன பண்ணினார்? அது நான்கு வேதங்களும் எப்ப பார்த்தாலும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த பகுதியை, அந்த அந்தணர்கள் பிரமாண பிராமணர்கள் வாழுகிற அந்த இடத்தை அந்த நாட்டை ஆண்ட அரசன் அவர்களுக்கு என்று எழுதி கொடுத்தான். பணம் வேண்டான்னு சொன்னான். நல்லவர்கள் நல்ல மந்திரங்களை சொல்லிக் கொண்டு நம் வளாகத்தில் இருந்தால் நம் நாட்டுக்கு நல்லதுன்னு நினைச்ச அரசன். இப்ப அவர்கள் அப்புறப்படுத்தலாம் என்று எண்ணுகிறார்கள். நாடு நல்லா இருக்குமா? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். பெரிய புராணத்துல நம்முடைய நரசிம்மவர்ம பல்லவன் பரஞ்சோதி என்ற சிறு தொண்டருடைய இயற்பெயர். அவர் சிவபெருமான் பக்தர், ஆனா போர் படைத்தலைவர். அவர் வீட்டு சிவபூஜை பண்ணுவார். ஆனா அவர் போர் படைத்தலைவராக இருந்து போய் சண்டை போட போவார். எங்க போனாலும் ஜெயிச்சுட்டு வந்தார். அந்த மன்னன் கூப்பிட்டு விசாரித்த இன்னொருத்தரை, அவர் என்ன அந்த அந்த சேனாதிபதி எங்க போனாலும் ஜெயிச்சுட்டு வர்றார், என்ன காரணம் என்று கேட்ட பொழுது அவர் சிவபக்தர்னா. சிவபக்தர் என்றால் தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும். இன்னும் சொல்ல போனா உண்மையான சிவபக்தர் நம் வீட்டுக்குள் நுழைந்தால் நம் வீட்டில் இருக்கிற பில்லி சூனிய பேய் பிசாசு ஓடிடும். அவருடைய வைப்ரேஷன். பேயடையா பிரிவி எய்தும் பிள்ளையினோடு உள்ளம் நினைவு ஆகியனவே வரம் பெறுவர் ஒன்றும் ஐயுற வேண்டா என்று பாடியது நம் ஞான சம்பந்தர், தவ முதல்வர், அவர்தான் பிரின்சிபல் பாப்பா பன்னீர். அதனால அந்த அடிப்படையிலே நம்முடைய முன்னோர்கள் அந்த அரசன் என்ன அதுக்காக சொல்ல வர, அந்த அரசன் என்ன பண்ணினான்னா அந்த இடத்தை, அந்த ஊரை, தெருவை, வீடுகள் எல்லாம் அவர்களுக்கு எழுதி கொடுத்துட்டான். அவர்களுக்கு எழுதி கொடுத்ததனால அந்த இடத்துக்கு என்ன பேரு? மகாதான தெரு பேரு. இது என்னுடைய இனிய மாணவர், அந்த காலத்திலேருந்து இன்னும் அதே பக்குவத்தில் இருக்கிறார். அது மாதிரி ஒரு பத்து ஜீவன் இருக்கிறதுனாலதான் அந்த நாட்டில் இன்னும் மழை பொழியுது. நல்ல பிள்ளை பன்னீர்செல்வம், அழகு பன்னீர்செல்வம் ஆடுதுறை. அதனால அந்த அடிப்படையில அந்த ஆட்ட அரசன், இது சொல்ல வந்த சிறு தொண்டர், அந்த பரஞ்சோதியாய் இருக்கிற அந்த படைத்தலைவர் எதை தொட்டாலும் ஜெயிச்சுட்டு வரான்னு சொன்னான். ஏன்னு கேட்டான் பக்கத்துல இருக்கிற அரசன், பக்கத்துல பார்த்த அரசன், அவர் சிவ பூஜை பண்றவர், சிவ பூஜை பண்ணிட்டு தான் எந்த வேலையும் மேற்கொள்வார் சொன்ன உடனே அந்த நரசிம்மவர்ம பல்லவன் இவன் சிவ பூஜை பண்ணிட்டு இருந்தா என் காய் என் காரியத்தை எப்படி பார்க்கறதுன்னு கோச்சுக்கிறேன். பெரிய புராணத்துல வர்றோம்ல. உடனே அவன் என்ன பண்ணான், பரஞ்சோதியை கூப்பிட்டான் படைத்தலைவரை. அப்பா பரஞ்சோதி மகாராஜா, இனிமேல் உனக்கு இந்த அரண்மனையில் இந்த படைத்தலைவர் என்ற பதவி இல்லை. அவன் கேட்ட அவரு கேட்டார் சிறு தொண்டர் பரஞ்சோதி, ஏன் மகாராஜான்னு கேட்டார். சிவ பூஜை பண்றவர், நல்ல கவனி இந்த வரலாறு, சிவ பூஜை பண்றவரை கொலை தொழிலுக்கு பயன்படுத்துகிற மகா பாவியா நான் இருக்க விரும்பல. பெரிய புராணம் எல்லாம் பாடம் வைக்கணும். கொலை தொழில் செய்கின்ற சேனாதிபதியை அவர் தொட்டது தொடங்குறது வச்சது விளங்குறதுங்கிறதுக்காக நீ சிவபூஜை பண்ணிட்டு போய் போர்க்களத்துல ஆயிரம் பேர் கொன்னுட்டு வாரான்னு சொல்ற அளவுக்கு நான் உன்னை கெட்ட வழியில பயன்படுத்த விரும்பலப்பா. நீ இனிமேல் படைத்தலைவராக இருக்க வேண்டாம், நம் நாடு தோற்றே போனாலும் பரவாயில்ல, ஆனா தோற்காது நம்பிக்கை எனக்கு இருக்கின்றார். அந்த சிறு தொண்டர் கேட்டார், பரஞ்சோதியா இருந்தவர், ஏன் சுவாமி ஏன் மகாராஜான்னு கேட்டார். நீ நம்மை ஊர் நம்ம நாட்டு எல்லைக்குள்ள ஒரு மூலையில உட்கார்ந்து சிவபூஜை பண்ணுகிற பொழுது அந்த உண்மையான சிவபூஜையின் பலன் இந்த நாடு முழுக்க பரவி எனக்கு ஜெயத்தை தரும் என்பதில் எனக்கு நம்பிக்கை உண்டு. அப்படி இருக்குதுங்க. நம் நாட்டை எங்கேயாவது ஒரு மூலையில ஒருத்தர் சிவபூஜை பண்ணிட்டு இருக்கிறாருன்னா அவருக்கு ஆதரவு தெரிவிச்சு அவருக்கு எல்லா விதமான கைங்கரியங்களும் செய்து ஆற்றுப்படுத்த வேண்டியது, ஆதரவு தெரிவிக்க வேண்டியது அரசனின் கடமை. பெரிய புராணம் காட்டுகிறது. அந்த வகையிலே அந்த நாட்டு சோழ மன்னன் சாத்தனூர் என்ற இந்த கிராமத்துல வாழ்கிற ஆயிரம் அந்தணர்கள், இங்க ஆயிரம் அந்தணர்கள் வசித்தார்கள் என்று பாட்டுல குறிப்பு இருக்கு. ஐயா இந்த புத்தகத்துல இருக்கு. ஐயா எழுதின புத்தகத்தை வரி வரியா படிச்சேங்கிறது சாட்சி. அவ்வளவு அழகா எழுதியிருக்காங்க. அப்ப ஆயிரம் அந்தணர்கள் இந்த சாத்தனூர் வளாகத்தில் வாழ்ந்தார்கள். அதனால தான் இந்த ஊர்ல பசு கூட்டங்கள் நிரம்பி இருந்தன.
பசு கூட்டங்கள் நிரம்பி இருந்தன. சும்மா இருக்குமா சார்? கொலைத்தொழில் செய்பவர்கள் பகுதியில் இருக்குமா பசு கூட்டம்? இருக்காது இல்ல, இதுலேருந்தே தெரியுது இல்ல. ஆயிரம் அந்தணர்கள் வசித்த சாத்தனூர். அதனால மெய்மையாக இருக்கின்ற அந்தணர்கள் வாழ்கின்ற சாத்தனூர் என்று இந்த ஊருக்கு அறுபத்தி ஒன்பது சாத்தனூர் இதுக்கு பேரு. சாத்தனூர் பல இருப்பதனால இப்படி ஒரு பேரு. இந்த பெயர்ல இருக்கிற இந்த சாத்தனூருக்குள்ளதான் திருவாவடுதுறை என்ற அந்த ஆலயம் இருக்கிற பகுதி அமைந்திருந்தது. அப்புறம் பிற்காலத்தில் ஆதீனம் அம்சமூர்த்தி கால காலத்திலிருந்து அது உண்டாகி இன்னைக்கு ஆறுபோல் தழைத்து அருகுபோல் வீர வேறு வேறுபடி உலகமெல்லாம் திருமுறை புலவர்களை உருவாக்கவும் சைவ சித்தாந்த ரத்தனங்களை உருவாக்கவும் அவர்கள் மிகப்பெரிய தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. சரி, அந்த வகையில சாத்தனூர் பெருமையை சொல்லிட்டேன். இனிமேல் நீங்க என்ன பண்ணணும்னா, சாத்தனூர் என்ற ஞாபகம் வந்தா அது ஒரு குக்கிராமம் நினைக்கப்படாது.
அறுபத்தி ஒன்பது சாத்தனூர், அறுபத்தி ஒன்பது சாத்தனூர், அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது திருமூலர் சாத்தனூர்.
அறுபத்தி ஒன்பது சாத்தனூர் தான். ஆமா, அதனால இன்னொன்று மகாதான தெருன்னு பேரு. ஒரு காரணம் சொல்றேன், இங்க பல பேர் சொல்லியிருப்பேன், இன்னைக்கு நிறைய கூட்டம் வந்ததால சொல்லிடுறேன். ஆஸ்திரேலியா நான் சென்ற பொழுது ஏன் எங்க நாட்டுல மகான்கள் பிறக்கலைன்னு இங்க கேட்டாங்க. என்ன ஒரு கார்ல வச்சு அழைச்சிட்டு போறாங்க. அவங்க ஆதரவோட தான் பத்து நாள் இருந்தாகணும். அவங்க கேட்கறாங்க ரொம்ப இடைஞ்சலான கேள்வியை, மகான்கள் ஏன் எங்க ஊர் நாட்டுல பிறக்கலைன்னு கேட்டாங்க.